வாஸ்த அற்புதங்கள் சேனல் நேரில் வணக்கம் நான் தான் உங்கள் கேஸ்டாப் கண்ட பேசுகிறேன் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க இன்றைக்கி வந்து வாஸ்து சார்ந்த ஒரு விஷயங்களும் மிக முக்கியமான ஒரு தலைப்பை பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம் அதாவது ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வாஸ்து அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம் இது ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை ஒரு நர்சிங் ஹோமாக இருந்தாலும் சரி கிளினிக்காக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பதிவாக தான் இருக்க போகுது அதாவது வீட்டுக்கு வாஸ்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே போல் ஒரு மருத்துவமனை நர்சிங் ஹோம் கிளினிக் எல்லாத்துக்குமே வாஸ்து அமைப்பு என்பது இருக்குது ஒரு வீட்டில் வாஸ்து அமைப்பு இருந்தால் பட்சமே நல்ல ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை என்பது இருக்கும் ஒரு ஆயுள் ஆரோக்கியத்தோடு நல்லபடியாக வாழ முடியும் அந்த மன நிம்மதி என்பது இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கணும்னா அது வந்து வீட்டுக்கு வாஸ்து என்பது இருக்க வேண்டியது இருக்கும் அதே போல் ஒரு ஹாஸ்பிட்டலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் என்பது வரக்கூடிய நோயாளிகளுக்கு விரைவில் குணம் பெற்று அந்த வீடு திரும்பக்கூடிய நிலை இருக்க வேண்டும் என்றால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கான வாஸ்து என்பது சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கணும் சில பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இந்த ஹாஸ்பிட்டல் தான் எனக்கு செட் ஆகும் இங்கே போனால் தான் எனக்கு வந்து டக்கு டக்குன்னு குணமாகும்னு சொல்லுவாங்க காரணம் என்னன்னா அந்த வாஸ்பிட்டல் அமைப்பு என்பது வாஸ்து அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு காரணம் காரணம் தான் பல முன்னணியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் முன்னணியில் இருக்கக்கூடிய காரணம் இருக்குதுன்னா அது வாஸ்து அமைப்பு என்பது மறைமுகமாக பொருந்தி இருக்கின்றது புரிஞ்சுக்க வேண்டியது நிறைய ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கிளினிக்கு தனிப்பட்ட முறையில் நர்சிங் ஹோமுக்கு வந்து நம்ம வாஸ்து என்பது பார்த்துருக்குறோம் அது வாஸ்து பொருந்தி பட்சத்தில் சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்குது வரக்கூடியவங்களுக்கு விரைவில் குணம் பெற்று வீடு திரும்பக்கூடிய ஒரு நிலைமை என்பது இருக்குது அந்த விஷயத்தை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம ஒரு பதிவாக போகணுன்றதுக்காக தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம போர்டில் தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம் அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் என்பது இருக்குது அந்த டாக்டர் உட்காரக்கூடிய புருஷனு சிஇஓ அந்த மேனேஜர் வந்து இருக்கக்கூடிய புஷனு எங்கே எந்த எந்த அமைப்பில் உட்கார வேண்டியது இருக்கும் ஒன்று தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செஷன் ரிசப்ஷன் ஏரியா எங்கே எங்கே வர வேண்டியது இருக்கும் ஒரு ஃபிசியோதெரப்பி ரூம் எங்கே எங்கே வர வேண்டியது இருக்கும் ஒரு இஎன்டி ஒரு ஆர்த்தோ ஒரு சர்ஜரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எங்கே பண்ணணும் ஒரு ஐசியு எமர்ஜென்சி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் என்பது சொல்ல சொல்லப்பட்டிருக்கு அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் அமைப்புனா அது இடம் தான் ஓகேங்களா நில நிலத்தில் மேலே தான் ஹாஸ்பிட்டல் என்பது அமைந்திருக்கு அந்த நிலம் நாளையால நவ கிரகத்தின் ஆற்றல் என்பது இருக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பகுதிகளில் மீது கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு மருத்துவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது ஃபிசியோதெரபி ஆர்டோ என் டிவியில் நிறைய எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட கிரக காரகத்துவம் இது என்பது இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த லேண்ட்ல எந்த பகுதியில் வரணுன்ற விஷயங்களா இருக்கு அது எல்லாத்தையும் இப்போ நம்ம போல டீட்டெலாக பார்க்க போறோம் இது வாஸ்தவில் எப்படி இருந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும் என்னென்ன விஷயங்கள் எப்படி வரணுன்றதை பார்க்க போகிறோம் அத ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்பது சளிக தோஷம் எதாவது நம்ம செக் செய்யப்படுறோம் அதாவது ஒரு ஹாஸ்பிடல் கட்டுறதுக்கு கிளினிக் கட்டுறதுக்கு இல்ல வந்து நர்சிங் ஹோம் கட்டுறதுக்கோ இல்ல வந்து கிளினிக் வந்து பில்டிங் ரெண்டுக்கு எடுத்து நர்சிங் ஹோம் ரெண்டுக்கு எடுத்து பண்றோம் எதுவாக இருந்தாலும் இந்த சல்லிய தோஷம் அந்த லேண்ட் எப்படி இருக்கு அந்த லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தோஷம் உள்ள லேண்டா இல்லையா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அது எப்படி இருந்ததுன்றத நம்ம பிரசனை போட்டு பார்த்துதான் தெரியும் அந்த லேண்ட் சம்பந்தமான வகையில ஒரு பிரசன ஜாதகம் போட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் லக்ன பாவகம் நான்கு எட்டு தொடர சல்லிய தோஷம் இருக்கு இல்ல லக்ன பாவம் ஒற்றைப்படை பாவங்கள் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று தொடர்போஷம் இல்ல இது இருந்துச்சுன்னா அதே பிரசன ஜாதகத்துல என்ன நிவர்த்தி பண்ணாலும் விஷயங்கள்லாம் இருக்கு அதை நம்ம பார்த்து வந்து சல்லி தோஷத்தை நிவர்த்தி தான் நம்ம வந்து அதுல வந்து பில்டிங் கட்டுறது எதுவும் வந்தாலும் நமக்கு ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கும் என்ன விஷயங்கள் நான் தனிப்பட்ட ஊர்ல பார்த்ததான் தெரியும் அப்ப நம்ம எது கட்டுவதாக இருந்தாலும் அந்த லேண்ட் தோஷம் உள்ள லேண்டா இல்லையா என்பதை அந்த தனிதோஷம் இருக்கா இல்லையா செக் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணும் பட்சத்துல சுபிச்சமாக இருக்கும் இது ஃபர்ஸ்ட் விஷயமே பேசிக்கான விஷயமே இதுதான் அதை நம்ம பார்த்து விட்ட பிறகு ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த லேண்ட் அமைப்பு எப்படி இருக்கு ஷேப் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம் அதாவது சதுரம் இல்லைன்னா செவ்வகம் ஒன் இஸ் டு டூ ரேஷியோல இருக்கலாம் இதான் முதல் கட்டமான ஒரு அமைப்பு இது ரெண்டுமே வந்து பெஸ்ட் இப்படி இருந்துச்சுன்னா பெஸ்ட் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா உச்ச பகுதிகள் வளர்ந்தது இதான் உச்ச இந்த பகுதி எக்ஸ்டென்ட் பண்ணி போட்டு பாருங்க இது வந்து உச்ச சில லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் இது வந்து வடகிழக்கு வடக்கு உச்ச பகுதி சில லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு கிழக்கு உச்ச பகுதி அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் அதாவது வடமேற்கு மேற்கு உச்ச பகுதி சில லேண்ட் தென்கிழக்கு தெற்கு உச்ச பகுதி வந்து உச்ச பகுதி இப்படி பண்ற சதுர சவகமாக இருக்கலாம் இவ அப்படி இல்லைன்னா இது போல உச்ச பகுதிகள் நான் நோட் பண்ணிருக்கேன் அந்த பகுதிகள் வளர்ந்து அந்த லேண்ட் ஷேப் என்பது இருக்கலாம் இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னா சிறப்பு இதுதான் நல்ல அமைப்பு ஆனா இதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டா சில விஷயங்கள்லாம் இருக்கும் இந்த லேண்ட் அமைப்புல சிறப்பான ஒரு அமைப்பு நம்ம புரிஞ்சு கட்டிட்டு இருப்போம் ஆனா இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா நீச்ச பகுதிகள் இந்த பகுதி இந்த பகுதி இது இது இதெல்லாம் நீச்ச பகுதி இந்த பகுதி எல்லாம் வளர்ந்து இருக்கவே கூடாது சில டைம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கலாம் இது இந்த பகுதி அதாவது வடமேற்கு வடக்கு தவறான லேண்ட் இதை வாங்கிட்டா வந்து சரி பண்ணி காட்டணும் விஷயங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் இந்த பகுதி அதாவது தென்மேற்கு தெற்கு உச்ச வளர்ந்து இருக்கும் இதுவும் தவறான அமைப்பு சில டைம் வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு மேற்கு வந்து வளர்ந்து இருக்கும் இதுவும் தவறான ஒரு அமைப்பு நீச்ச பகுதிகள் சில டைம் இந்த பகுதி வளர்ந்து இதுவும் தவறான அமைப்பு இதை வாங்கிட்டா நம்ம சரி செய்து கட்டிக்க வேண்டும் உச்ச பகுதிகள் வளர்ந்த மனை வாங்கலாம் நீச்ச பகுதிகள் வளர்ந்த மனை வாங்க அதே போல கட்டி பகுதியா கட் கட்டாயிருச்சுன்னா அதுவும் தவறான அமைப்பு அந்த லேண்ட் வந்து வாங்கக்கூடாது இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கலாம் ரவுண்டா இருக்கும் இல்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ரையாங்கல் ஷேப்ல சில டைம் சில லேண்ட் இப்படி இருக்கலாம் சில டைம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு கோணங்கள் இப்படி இருக்கலாம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இதுவும் தவறான லேண்ட் அமைப்பு இப்படிப்பட்ட ஷேப்லயும் அந்த லேண்ட் அமைப்பு ஹாஸ்பிட்டலோ இல்ல வந்து கிளினிக்கோ நர்சிங் ஹோம் கட்டுறதுக்கோ வாங்கக்கூடாது பார்த்து வேண்டியது இருக்கும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பில்டிங் நம்ம கட்டும்போது அந்த லேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பில்டிங் நம்ம கட்டும்போது சில விஷயங்களா இருக்கு எந்த ஷேப்ல கட்டணும் ஹாஸ்பிட்டல் அமைப்பு எப்படி கட்டணும் எப்படி கட்டக்கூடாது இந்த விஷயங்களா இருக்கு அதாவது ஒரு லேண்ட் இருக்குன்னா நிறைய லேண்ட் இருக்குதுன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இது நார்த்து இது சவுத்து இது ஈஸ்ட் இது வெஸ்ட் இப்படி இருக்கலாம் ஷேப் இந்த மாதிரி ஷேப் பில்டிங்ல இருக்கலாம் ஈஸ்ட் ஃபேஸ் பண்ண மாதிரி இந்த பில்டிங் ஷேப் இப்படி இருக்கலாம் அப்படி இல்ல நார்த் ஃபேஸ் பண்ண மாதிரி இப்படி இருக்கலாம் நார்த் பேஸ் பண்ண மாதிரி இருக்கலாம் அந்த பில்டிங் அமைப்பு ஆனா இப்படி இருக்கவே கூடாது இந்த ஷேப் இருக்க கூடாது இது வந்து வெஸ்ட் வெஸ்ட் ஃபேஸ் பண்ண மாதிரி இந்த மாதிரி ஒரு மெத்தட் டைப்ல கட்டக்கூடாது அப்படி இல்லைன்னா இப்படியும் வந்து சவுத் இப்படியும் கட்டப்படாது இது ரெண்டும் வந்து ஒரு தவறான ஒரு அமைப்புன்றதை பார்த்துக்க வேண்டியது அப்படி நம்ம இது நம்ம இது போல எடுத்துட்டோம்னா இதை நம்ம சரி பண்ணி கட்டலாம்ன்ற விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்களா இது நம்ம மாத்தி கட்டணும் அப்படி நம்ம வாங்கிட்டோம்னா இப்படி கட்டக்கூடாதுன்ற விஷயம் இது நம்ம இது தவறுன்ற விஷயம் நான் சொல்லியிருந்தேன் அப்ப இது எப்படி நம்ம சரி பண்ணி கட்டுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு இதை நம்ம இப்படி பண்ணணும் தனித்தனியா ஆகிடலாம் அப்ப நம்ம இந்த பக்கம் ஃபேஸ் பண்ணி பார்க்கணும் இப்படி வந்து கேப் கேப் கட்டிக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கலாம் இப்படியும் பண்ணலாம் அப்படி இல்லாத பட்சத்தில் இப்படி இது மாரி வத்தர வத்திராஜில் கட்டலாம் இதுவும் வந்து கொஞ்சம் சிறப்பான ஒரு அமைப்பு தான் அப்படி இல்லைன்னா இப்படி

சில டைம் சில கிளினிக் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கிளீனிங் வச்சிருப்பாங்க இந்த இடத்துல கிளீனிங் வச்சிருப்பாங்க இதெல்லாம் வந்து தவறாங்க இந்த ஜங்ஷன்ல எல்லாம் கிளீனிங் இருப்பே கூடாது அப்படின்னு சொன்னா ஏன்னா இந்த பகுதியில் ஆத்திரங்கள் நிறைய வரும் அதனால இது வந்து தவறான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இது நிறைய எக்ஸப்ஷன் எல்லாம் இருக்கு நம்ம தனிப்பட்ட முடியல பாத்துதான் நம்ம விஷயம் எல்லாம் புரிய இன்னொரு சில டைம் வந்து பாத்தீங்கன்னா டி ஜங்ஷன்ல டி ஜங்ஷன் இங்க கிளீனிக் இருக்கலாம் இது வந்து நிறைய ஆற்றல்கள் இங்க வரதுனால மூணு ரோடுக்கான ஆற்றல் வரதுனால இது வந்து தவறான அமைப்பு இது வந்து கோஸ்ட் ஜங்ஷன் டி ஜங்ஷன் கோஸ்ட் ஜங்ஷன் சொல்லுவாங்க இது மாதிரி நிவர்த்திக்கு எல்லாம் நிறைய விஷயம் எல்லாம் இருக்கு அது நம்ம தனிப்பட்ட முறையில பாக்கலாம் விஷயம் எல்லாம் இது நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும் இன்னும் சில டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒய் ஜங்ஷன்ல கிளினிக்கோ ஹாஸ்பிட்டலோ கட்டிருப்பாங்க ஒய் ஜங்ஷன்ல இப்படி இருக்கா போட்டு இந்த இடத்துல ஹாஸ்பிட்டலோ இல்ல கிளினிக்கோ அசிங்கமும் கட்டிருப்பாங்க இது வந்து ஸ்னேக்ஸ் மோக்து சொல்லுவாங்க பாம்பு பெரிய போகுது அது அப்ப இது போல இருந்தா இருந்தாலும் அந்த அந்த பாம்பு வாயில மாற்றுறதுக்கான ஒரு விஷயங்கள் தான் இது ஒரு தவறான விஷயங்கள் இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு நம்ம வீட்டுல வந்து நம்ம பார்த்ததா இல்ல எப்படி அமைப்புகள் இருக்கு செக் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங் குள்ள என்னென்ன விஷயங்கள் எங்க வரணும்ன்றத நம்ம அடுத்து பார்க்க போறோம் நார்த் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட் இதுங்களா இது வந்து பாத்தீன்னா நார்த் ஈஸ்ட் நார்த் இது வந்து நார்த் ஈஸ்ட் ஈஸ்ட் இது வந்து சவுத் ஈஸ்ட் ஈஸ்ட் இது வந்து பாத்தீன்னா சவுத் ஈஸ்ட் சவுத் இது வந்து சவுத் வெஸ்ட் சவுத் இது சவுத் வெஸ்ட் வெஸ்ட் இது டயக்ட வெஸ்ட் இது வந்து பாத்தீன்னா நார்த் வெஸ்ட் வெஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் நார்த் இந்த பகுதிகளுக்கான விஷயங்கள் இந்த கட்டத்துக்கான விஷயங்கள் இந்த இடங்க இது வந்து பிரம்மஸ்தானம் இப்ப நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு பில்டிங் நம்ம பிடிச்சிட்டேன்னு வச்சுங்க இந்த பில்டிங் குள்ள இப்ப நம்ம வெளிவட்ட வெளியில தான் நிறைய விஷயங்களா பார்த்துருக்கோம் லேண்ட் வாங்கிறதுக்கு முன்னாடி வாங்கிட்ட சளி தோஷம் அது ஷேர் இது போல விஷயங்கள்லாம் பார்த்திருக்கோம் அந்த பில்டிங் குள்ள ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இல்ல கிளினிக் நர்சிங் ஹோம் எது வந்தாலும் நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நுழைவாய் நான் வந்து அஸ்பிஷ் ரீஜன் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி அதாவது இந்த பகுதிகள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளை வந்து நுழைவாயில் அவுடர்னுடைய வாயு ஹாஸ்பிட்டல் பில்டிங் கார்டு வாய் எல்லாமே இந்த பகுதிகளில் உச்ச நார்த்து சென்டர் இல்ல நார்த் ஈஸ்ட் ஈஸ்ட் சென்டர் நார்த் ஈஸ்ட் சவுத் சென்டர் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட் சென்டர் நார்த்து வெஸ்ட் இதெல்லாம் இந்த பகுதியில் இருக்கணும் மற்ற பகுதியெல்லாம் வரைய கூடாது ஏன்னா வந்து பேஷன்ஸ் நோயாளிகள் ஒரு ஹாஸ்பிட்டல் நிறைய பேர் வந்தாதான் அந்த ஹாஸ்பிட்டல் ரன் ஆகுன்ற விஷயங்கள்லாம் இருக்கு அப்ப வரணும்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் அமைப்பு எந்த இடத்துல ஏற்படுத்தணும்ன்ற விஷயங்கள் இருக்கு இந்த இடத்துல ஏற்படுத்துனா தான் நல்லா நிறைய பேர் உருவாங்க நல்ல சக்சஸ்ஃபுல்லா இந்த விஷயங்கள்லாம் ரன் ஆகும் நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல அதாவது நுழைவாயில் போட்ட நுழைவாயில் என்ற இடத்துல வந்து வரவேற்பு இந்த ரிசப்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம இந்த இடத்துல வைக்கலாம் இந்த பகுதிகளில் இந்த பகுதிகள்லாம் இந்த ரிசெப்ஷன் இந்த விஷயங்களை ஏற்படுத்தி நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் அடுத்து வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்க இருக்கலாம் வடகுல அட்மினிஸ்ட்ரேஷன் என்பது குருவின் ஆற்றல் குரு தான் வந்து நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது சூரியன் குரு நார்த்து சைடு எப்போதுமே குருவின் ஆற்றல் அதிகமாக இருக்கும் அப்போ இந்த இடத்துல வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட பில்டிங் இந்த இடத்துல வரலாம் இது வந்து குருவின் ஆற்றல பகுதி அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் இங்க வரலாம் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா அக்கௌண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இங்க வரலாம் அக்கௌண்ட்ஸ் அதே அட்மினிஸ்ட்ரேஷன் அக்கௌண்ட்ஸ் ரெண்டுமே வந்து இங்கேயும் வரலாம் ரெண்டு பில்டிங் இந்த இடத்துல வரலாம் அதுக்கப்புறம் மனித மேம்பாடு அதாவது ஸ்கில்ஸ் நிறைய வந்து வரக்கூடிய டாக்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் டாக்டர்ஸ் நிறைய ஸ்கில்ஸ்லாம் எல்லாம் டெவலப்மெண்ட் பண்றதுக்கு தான் மனித வள மேம்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லக்கூடியது அதுவும் அதே போல வந்து நார்த் குரு சுக் இந்த இடத்துல வந்து சுக்கர நாதிகம் அதிகமா இருக்கும் சூரிய நாதிகம் இருக்கும் இந்த இடத்துல இந்த இடத்துல சூரிய நாதிகம் அதிகமாக இருக்கும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மனித வளம் மனித வள மேம்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த பில்டிங் எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல பாத்துருப்பீங்க நீங்க சரிங்களா அப்ப அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் பில்டிங்ஸ் அந்த விஷயம் அது எல்லாம் வந்து நார்த் சென்டர் ஈஸ்ட் சென்டர் இந்த இடத்துல வரக்கூடிய இருக்கும் பில்டிங் சம்மந்தப்பட்டது பில்லிங்க அந்த அந்த பில் போடுறதுக்கு அந்த பணம் கட்டுறதுக்கான பில் செக்ஷன் வந்து இந்த இடத்துல நீங்க வைக்கலாம் நார்த் சென்டர் ஈஸ்ட் சென்டர் சுக்ரனும் குருதான் வந்து குறுக்கி குடிக்கிறது அதனால நார்த் சண்டர் ஈஸ்ட் சண்டர்ல வைக்கலாம் நார்த் ஈஸ்ட்ல நிறைய ஆல்ரெடி இருக்கு நம்ம தனிப்பட்ட பார்த்துலாம் என்ன விஷயங்கள் தெரியும் இதை நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும் மருத்துவர் ஆலோசனை சொல்லக்கூடிய விஷயங்கள் மருத்துவர் சொல்லக்கூடிய ஆலோசனை தான் பல விஷயங்கள் அடங்கியிருக்கு அவர் நல்ல ஒரு தெளிவான மனநிலையில நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கணும்னா அவர் எந்த பகுதியில உகாரணும்ன்ற விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும் இங்க உட்காந்து டாக்டர் கன்சல்டேஷன் சம்பந்தப்பட்டது இந்த இடத்துல சவுத் சவுத் வெஸ்ட்ல உட்காரலாம் இங்கேயும் டாக்டர் இங்கேயும் உட்காரலாம் டாக்டர் கன்சல்டேஷன் இங்கேயும் வந்து டாக்டர் கன்சல்டேஷன் இந்த மூன்று பகுதிகளில் சவுத் வெஸ்ட்ல சவுத் சென்டர்ல வெஸ்ட் சென்டர்ல இந்த பகுதியில் கொடுக்கலாம் என்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கு இது மெயினான விஷயம் நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம்

சவுத் சம்பந்தப்பட்ட பகுதியிலே வெஸ்ட் சம்பந்தப்பட்ட பகுதியிலே அது போன்ற பில்டிங் என்பது வைக்கலாம் நல்லா சிறப்பா இருக்கும் மேலும் அந்த பிசியோ தெரப்பி சம்பந்தப்பட்ட பில்டிங் இது போன்ற விஷயங்களா இருக்கும் அதாவது அந்த மூமெண்ட் அந்த கை கால் சார்ந்த விஷயம் பிசியோ தெரப்பின் உங்களுக்கு தெரியும் பிசியோ தெரப்பி மற்றும் அந்த அது சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுத் சார்ந்த வகையில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அதிகம் அதிகமாக இருக்கும் அதே போல சனியோட அதிகம் அதிகமாக இருக்கும் வெஸ்ட் சென்டர்ல அதனால சனி செவ்வாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிசியோதெரப்பி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் குறிக்கக்கூடிய காரணக்கரங்கள் அப்போ இதிலே இந்த இடத்துல வந்து இந்த பிசியோதெரப்பி சம்மந்தப்பட்ட பில்டிங்ஸ் இந்த பகுதி வெஸ்ட் சென்டர் சவுத் சென்டர்லாம் வரலாம் என்ற விஷயங்களை பார்த்துக்க வேண்டியிருக்கும் மீண்டும் அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணக்கூடிய எல்லாம் எங்க முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது பார்க்கும்போது மெயினா வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு வடமே இருக்கு இந்த இடத்துல தென்கிழக்கு வடமே இருக்கு சர்ஜரி ரெண்டாவதா இங்கேயும் வரலாம் இங்கேயும் வரலாம் இந்த இடத்தையும் வரலாம் ஒண்ணு சவுத்து அதாவது சவுத்து வெஸ்ட் இந்த ரெண்டு பகுதியும் வரலாம் ஏன்னா அந்த சர்ஜரி ரொம்ப ஒரு மைனட்டான விஷயங்கள் ஏன்னா அசுப கிரகங்களாக சொல்லக்கூடிய கேது சனி ராகு செவ்வாய் இந்த பக்கம் சந்திரன் வரும் அது வந்து பாதி சுபர் பாதி அசுபர் விஷயங்கள் நம்ம சந்திரன் வந்து சுபகிரக சந்திரன் அசுப கிரக சந்திரன்லாம் இருக்கு அப்போ மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுத் வெஸ்ட் சைடு அசுபகிரகங்கள் இருக்கும் அசுப கிரகங்கள் விஷயங்கள தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்ஜரி சார்ந்த விஷயங்கள வர வேண்டியது இருக்கும் குறிப்பா நார்த் வெஸ்ட் முதல் தரமா சொல்றோம்னா இந்த இடத்துல வந்து சர்ஜரி எல்லாம் வந்து கேது கேதுவினார்கள் அதிகமா இருக்கும் நார்த் வெஸ்ட் கேந்திரம் வந்து பாத்தீங்கன்னா கட் பண்றதுக்கான விஷயங்கள் எல்லாமே குறிக்கக்கூடியது அதனால நார்த் வரணும் இல்ல சந்திரன் வந்து ரத்தம் வெளியேறக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடியது அப்ப சர்ஜரி சார்ந்த விஷயங்கள் இந்த சவுத் ஈஸ்ட் நார்த் வெஸ்ட்ல வந்தா கொஞ்சம் சிறப்பான ஒரு அமைப்பு பாத்துக்கிற மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய நோயாளிகள்லாம் தங்கத்துக்கான இருப்பிட வசதி எல்லாம் எந்த இடத்துல வரணும்னு போன விஷயங்கள் எல்லாம் இருக்கு அது மேக்ஸிமம் வந்து தென்மேற்கு இந்த தெற்கு இல்ல மேற்கு இந்த மூன்று பகுதிகள் அந்த பேஷன்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த பகுதியில வரணும் இந்த அதாவது சவுத் வெஸ்ட் சவுத் சென்டர் வெஸ்ட் சென்டர் இது போன்ற விஷயங்களை வைக்கலாம் இன்னும் வெளியில இருந்து எல்லாரும் வராங்கன்னு வச்சிங்க சிகிச்சை பெற வச்சீங்க வராங்கன்னு வச்சுங்க வெளிநர் வெளியூர்ல இருந்து அந்த இடத்துல வராங்கன்னா மேக்சிமம் நார்த் வெஸ்ட்ல இருக்கக்கூடிய அஹ் வெளிநாடு நபர்கள் அதெல்லாம் வந்து நார்த் வெஸ்ட்ல வைக்கலாம் நார்த் வெஸ்ட் சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து வெள்ளிலிருந்து ஏதாவது லோக்கல இருந்து வரக்கூடியவங்களுக்கு தனிப்பட்ட மழை சவுத் சென்டர் வெஸ்ட் சென்டர் சவுத் வெஸ்ட் சவுத் வெஸ்ட் இது போன்ற விஷயங்கள்லாம் எல்லாம் வச்சிக்கலாம் அதுக்கப்புறம் நர்ஸ் ஊழியர்கள்லாம் வந்து அவங்க எல்லாம் தகராங்க அவங்கள எங்க வைக்கலாம் அதே போல சவுத் ஈஸ்ட்ல வைக்கலாம் சவுத் ஈஸ்ட் சம்பந்தப்பட்ட பில்டிங்கல வந்து அந்த அந்த எம்ப்ளாய்ஸ்லாம் இருக்கிறாங்களே நர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள வேலை செய்யறவங்க எல்லாமே இந்த சவுத் ஈஸ்ட் சம்பந்தப்பட்ட பகுதிகளை வெளியில தனி பில்டிங்ல எங்க வேணாலும் ஏற்படுத்திக்கலாம் இந்த விஷயம் இது போன்ற விஷயங்கள பாத்துக்கிட்டால இருக்கும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேன்டீன் அந்த சமையல் அறை இது போன்ற விஷயங்கள்லாம் கேன்டீன் வச்சிருப்பாங்க அந்த பில்டிங்லேயே இருக்கலாம் தனிப்பட்ட வெளில தனியா கூட வச்சிருக்கலாம் கேன்டீன் இது போன்ற விஷயங்கள்லாம் அதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்க இருக்கும் கேன்டீன் இங்க இருக்கலாம் இங்க இருக்கலாம் இன்னும் மின்சார அறை எலக்ட்ரிசிட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தனியா கூட வச்சிருப்பாங்க அது அது வந்து சவுத் ஈஸ்ட்ல இருக்கலாம் எலக்ட்ரிசிட்டி சம்பந்தப்பட்டது அது வந்து நார்த் வெஸ்ட் இந்த ரெண்டு மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களும் பாத்துக்கிற மாதிரி இருக்கும் அடுத்து வந்து எக்ஸ்ரே எல்லாம் இருக்கிறது எக்ஸ்ரே எல்லாம் மெயினாக எங்க எங்க வச்சு எடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்து தென்மேற்குலாம் எக்ஸ்ரே எடுக்கிறது இது போன்ற விஷயம் ஏன்னா வந்து ரேடியேஷன் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ரேடியேஷனாலே சவுத் வெஸ்ட் சார்ந்தப்பட்ட விஷயங்கள் தான் அது அதிகமா சவுத் வெஸ்ட் தான் அதிகமாக இருக்கும் அப்ப எக்ஸ்ரே எல்லாமே ரேடியேஷன் சார்ந்த விஷயங்கள் அப்ப சவுத் வெஸ்ட்ல வச்சுக்கலாம் சவுத் சென்டர் வெஸ்ட் சென்டர் இது போல ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் தான் நிறைய விஷயம் இருக்கு எமர்ஜென்சி வார்டு எப்போவுமே வந்து சவுத் வெஸ்ட் தான் வைக்கணும்

ICU இங்க இங்க சவுத் சென்டர் வெஸ்ட் சென்டர் போன்ற விஷயங்கள வந்து ஐசியு அந்த போல ரூம்ஸ்லாம் இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம வந்து பிளேஸ் பண்ணலாம் மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மருந்து எல்லாம் கொடுக்குறாங்க மெடிசின்ஸ் கொடுக்குறாங்கல்ல இந்த அவங்க உள்ளே ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் வந்து தனிப்பட்ட முடியல மெடிக்கல் இருக்கும் சில இடத்துல அதெல்லாம் எங்க இருக்கலாம் சொல்லி பார்க்கும்போது அது சவுத் வெஸ்ட் சவுத் சென்டர் வெஸ்ட் சென்டர் இல்ல சவுத் ஈஸ்ட் கூட நம்ம ரெண்டாம் பட்சமா இருக்கலாம் நார்த் வெஸ்ட் வைக்கலாம் இது போன்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் இது போன்ற விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம் இல்ல வந்து வேற ஏதாவது முக்கியமான விஷயங்களா இருக்கு இன்னும் நிறைய விஷயங்களா இருக்கு இன்னும் இப்ப ஒரு ஏதாவது ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரிவு எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க சிகிச்சை பார்ப்பாங்க அது மணி நம்ம சவுத் வெஸ்ட் சார்ந்த வேலை தான் ஆர்த்தோ ஏன்னா இதுதான் நிலைத்தன்மை உறுதித்தன்மையை குறிக்கக்கூடியது சவுத் வெஸ்ட் அப்புறம் சவுத் வெஸ்ட்ல அந்த அந்த எலும்புல சிகிச்சை பண்ணக்கூடிய அந்த அந்த பிரிவு அந்த அந்த ரூம்ஸ் எல்லாம் சவுத் வெஸ்ட் வச்சீங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும் லாண்ட்ரி லாண்ட்ரில இருக்கும் துணி துவைக்கிறது இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த அறிவு எல்லாம் எல்லாமே வந்து நார்த் வெஸ்ட்ல வைக்கணும் அது போன்ற விஷயங்கள் பாத்துக்கிற மாதிரி இருக்கும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இது போன்ற விஷயங்கள்லாம் வைப்பாங்க பிணவரை சம்மந்தப்பட்ட விஷயம் அதுல எங்க இருக்கலாம் இந்த எல்லா இந்த பகுதியில எங்க வேணா இருக்கலாம் அது தவிரமே இந்த பிளேஸ் பண்ணுறது நம்ம பண்ணிக்க வேண்டியிருக்கும் இன்னும் இஎன்டி காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் இருக்குல்ல அது போன்ற பில்டிங்ஸ் தான் எங்க வைக்கலாம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுவாசம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரிவு அதாவது ஆர் வந்து எல்லாமே ஒரு ஏர் ஃப்ளோ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் அப்ப எல்லாமே நார்த் ஃபெஸ்ட் இந்த இடத்துல தான் இஎன்டி இங்கே இருந்தான்னா அது வந்து கரெக்டாக அந்த சிகிச்சை வந்து கரெக்டாக கொடுக்க முடியும் அடுத்து வந்து இப்ப எப்படி ஆர்தோ பார்த்தோமோ பிசியோதெரபி பார்த்தோமோ இதுபோல் வந்து இஎன்டி நிறைய விஷயங்களாம் பார்த்தோம் இப்ப கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எங்க வைக்கலான்னா அந்த கண் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த சந்திரன் இந்த சவுத் ஈஸ்ட் சம்மந்தப்பட்ட இடத்துல இந்த பில்டிங்ல வைக்கலாம் இந்த கண் சிகிச்சை சம்பந்தப்பட்ட விஷயங்களா இல்ல வடமேற்கு இந்த கேள்வி நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வடமேற்கு சார்ந்த பகுதிகள வைக்கலாம் இந்த ரெண்டு இடத்துல அந்த பில்டிங் தான் சிறப்பா இருக்கும் விசிட்டர்ஸ் எல்லாம் எங்க வந்து உட்காராம் யாராவது வருவாங்களே அது எல்லாமே வடமேற்குல தான் வந்து உட்கார வேண்டியது இருக்கும் மேலும் ரேடியேஷன் சம்மந்தப்பட்ட பில்டிங்ஸ் நிறைய இருக்கும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்ஐ சிடி இருப்பாங்களே எல்லாமே ரேடியேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே எந்த பகுதியில இருக்கணும்ன்ற விஷயங்கள்லாம் இருக்கு மெயினா நம்ம சொன்ன ஸ்டார்டிங்ல ரேடியேஷன் என்பது சவுத்து வெஸ்ட் இந்த பகுதிகள்தான் ரேடியேஷன் சோனு அப்ப எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் இசிஜி இது போல ரூ இது போல ரூமு எல்லாமே அல்ட்ராசவு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுத் வெஸ்ட் இது சம்பந்தப்பட்ட இடத்துல இந்த ரூம்ஸ் தான் வைக்க வேண்டியது இருக்கும் அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு சாமி ஏதாவது ஏதாவது வெளியில கூட வைப்பாங்க சில இடத்துல வந்து கும்பிட்றதுக்கு அது நார்த் சென்டர் நார்த் ஈஸ்ட் ஈஸ்ட் சென்டர் இது போன்ற பகுதிகள் எல்லாம் வைக்கும் பட்சத்துல சிறப்பான அமைப்புகள் இருக்கும் இங்க பூஜா ரூம் ஆகணும் பூஜா ரூம்னா அந்த சாமி சம்பந்தப்பட்ட சின்ன கோவில் போட வச்சிருப்பாங்க சில இந்த மூன்று பகுதிகள் எல்லாம் வைக்கலாம் இது போன்ற விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கும் இன்னும் பார்க்கிங் சார்ந்த விஷயங்கள் வண்டி ஏதாவது ஊடுற மாதிரி இருந்தா மெயினா வந்து பாத்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்ல இல்ல சவுத் ஈஸ்ட்ல மே விடலாம் இந்த ரெண்டு பகுதி தான் பார்க்கிங் வண்டி நிறுத்துறதுக்கு வெளில இருந்து வரக்கூடியவங்க இது போன்ற விஷயங்கள்லாம் பாத்துக்கிற மாதிரி இருக்கும் நிறைய விஷயங்கள்லாம் இதுல இருக்கு ஒன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் அந்த அந்த அழுக்கு எல்லாமே வந்து அந்த வேஸ்டேஜ் எல்லாமே போட்டு வைக்கக்கூடியது சவுத் பக்கம் வெஸ்ட் பக்கம் அந்த பிட்டு ஏற்படுத்தாம தனியா நம்ம போட்டு வைக்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்கும் அந்த மருத்துவ உபகரணங்கள்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும்ல அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அது எல்லாமே எந்தெந்த இடத்துல வைக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு இருக்கு தென்மேற்குல இல்ல வந்து தெற்குல இல்ல மேற்கு சம்பந்தப்பட்ட இடத்துல ஏதாவது ரூம்ஸ் ஏற்படுத்தி ஸ்டோர் ரூம் போல ஏதாவது வச்சு அந்த இடத்துல அந்த உபகரணங்கள்லாம் வச்சுக்கலாம் இது போன்ற விஷயங்கள்லாம் பாத்துக்கிட்ட மாதிரி இருக்கும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு அப்போங்க டாய்லெட் பாத்ரூம் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும் அது மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல नॉर्थ வெஸ்ட் சம்பந்தப்பட்ட இடத்துல தான் மெயினா இந்த ஜென்ஸ் டேரி ஸ்டைல் பாத்ரூம்ல இங்க வைக்க வேண்டியது இருக்கும். இது தனிப்பட்டமுல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரூம்ஸ்லாம் இருக்குதுன்றதுனால அந்தந்த ரூம் வந்து இப்ப சப்போஸ் சவுத்ல नॉर्थ வெஸ்ட்ல இருக்கலாம். नॉर्थ சென்டர்ல இருக்கலாம். ஈஸ்ட் சென்டர்ல இருக்கலாம். சவுத் சென்டர், வெஸ்ட் சென்டர் இந்த பகுதில தான் டாய்லெட் பாத்ரூம் இந்த மாதிரி வச்சிரலாம். மெயினா வந்து நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் சவுத் ஈஸ்ட்ல எல்லாம் தான் சிறப்பு சப்போஸ் இந்த இடத்துல மூன்று நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் சவுத் ஈஸ்ட்ல ரூம்ஸ் வந்துச்சுன்னா நம்ம டாய்லெட் பாத்ரூம் வைக்க வேண்டிய கட்டாயமே வந்து ஏற்படும் இந்த இடத்துல டாக்டர் கன்சல்டேஷன் ரூம்ல சவுத் வெஸ்ட்ல சொல்றோம் அப்போ அங்க எப்ப டாய்லெட் பாத்ரூம் வச்சிருக்கீங்கன்னா அந்த பில்டிங்கான நார்த் வெஸ்ட் நார்த் சென்டர் ஈஸ்ட் சென்டர் வெஸ்ட் சென்டர் சவுத் சென்டர் அந்தந்த பில்டிங்கான அந்த பகுதி எல்லாம் வந்து மாத்திக்கிற மாதிரி இருக்கும் இப்ப தனிப்பட்ட முறையில் அவங்க பார்த்தா விஷயங்கள் தெரியும் உங்களுக்கு கன்சல்டேஷன் ரூம்ல டாக்டர் உட்காந்தாருன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சவுத் சைடு வெஸ்ட் சைடு உட்காந்து நார்த்

இல்ல வந்து பேஷன்ஸ் படுக்கக்கூடிய அந்த அந்த ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா மேல லாஃப்ட் பக்கத்துல கீழே டாக்டர் பேஷன் படுக்கூடாது டாக்டர் பாத்ரூம் ரொம்ப நெருங்கி போய் படுக்கூடாது காலை வந்து பாத்தீங்கன்னா அந்த டோருக்கு வெளியில நீட்டிக்கிற நிறைய விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு அவர் அந்த ரூமுக்கான சவுத் பக்கம் அந்த வெஸ்ட் பக்கம் தலை வச்சு நார்த் ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி மாரி அதை வந்து பேஷன் வந்து பத்திருந்தாங்கன்னா உடனே சீக்கிரமா கொஞ்சம் குணமாக கூடிய சூழ்நிலை இது நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இப்ப நம்ம போர்ட்ல டீட்ல எல்லா விஷயங்களும் பார்த்துருக்கோம் ஒரு அடிப்படையான ஒரு டேரக்ஷன் ரிசப்ஷன் ஏரியால இருந்து ஒரு டீட்டெயிலான ஒரு ஸ்பெசிபிக்கா ஒவ்வொரு செக்ஷனா எவ்வளவு எங்க வரணும் டீட்டெயிலான விஷயங்கள் பார்த்துருக்கோம் இதை என்னற்ற இதெல்லாம் நம்ம டேரெக்டாக வாஸ்து நேரடியாக போய் போய் பார்க்கும்போது தான் இந்த விஷயம் நம்ம தெரிய வரும் வாஸ்து போது நேரடியாக போய் பார்த்து கொடுத்துட்ருக்கோம் ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாத்துக்கும் நேரடியாக போய் பார்த்து கொடுத்துட்ருக்கோம் இல்லை ஆன்லைன் மூலமாக வந்து வீடியோ எடுத்து மேக் பண்ணி ஆன்லைனில் ஆன்லைன் மூலமாக பார்த்துக்குறோம் அவங்க சௌகரியத்தையுமே பார்த்துக்கலாம் இத்திறந்த பதிவை முடித்து கொள்கிறேன் மேலும் ஜாதகம் பார்க்கணும் வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நியூம்ராஜ் பேர் வைக்கணும் குழந்தைக்கு பெரியவங்களுக்கு பிஸ்னஸ்க்கு பேர் வைக்கிறது எதுவாக இருந்தாலும் தொடர் மட்டும் பேசணும் நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் வாஸ்து ஆன்லைன் வகுப்புகள் மீது போயிட்டுருக்கு ஜோதி கேபி ஜோதி ஆன்லைன் வகுப்பு வாய்ப்புகள் மீது போயிட்டு இருக்கு எல்லாத்துக்கும் நம்ம தொடர்பு கொண்டு பேசுங்க நம்மளுடைய கான்டாக்ட் மட்டும் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம வீடியோவில் கொடுத்துருவோம் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க அதை மூலம் தொடர்பு கொண்டு பேசுங்க இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க பல முக்கியமான விஷயங்கள் போட்டிருக்கோம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு பிஸ்னஸ் எல்லா பிஸ்னஸ்க்கும் வாஸ்து அமைப்பு எப்படி இருக்குன்னு நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம் ஒரு ஜெராக்ஸ் சென்டர்லேருந்து ஒரு இருந்து ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்லேருந்து இன்னொரு சூப்பர் மார்க்கெட் எல்லா ஒரு தனித்தனி பிஸ்னஸ்க்கும் நான் வாஸ்து எப்படி இருக்குன்னு சொல்லி ப்ரீவியஸ் வீடியோஸ் போட்டிருக்கோம் அது ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் போய் பார்த்து பலர் வருங்கள் இத்தொடர்ந்து பதிவை கொள்கிறேன் நன்றி வணக்கம்